Praise the Lord. இந்த காலவேளையிலே மரணத்துக்கு ஏதுவான பாவங்கள்ல கடைசி பாவத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். முதல்ல தவறு செய்கிறதுனால வரக்கூடிய மரணம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆனா கடந்த வாரம் நான் சொன்னேன், not the sins of commission but the sins of omission. அதாவது செய்கிறதுனால வரக்கூடிய பாவம் இல்லை, செய்ய தவறுகிறதுனாலே வரக்கூடிய பாவங்கள் அப்படின்னு சொல்லி கடந்த வாரத்துல இளைப்பாறுதலை குறித்து நாம் கற்றுக்கொண்டோம். எத்தனை பேர் இளைப்பாற கற்றுக்கொண்டீங்க? அட்லீஸ்ட் நான் இளைப்பாறுதல் வேணும் எங்க இருதயத்துல. கர்த்தரை நம்பி எல்லாத்தையும் அவர் மேல பாரத்தை வைத்து விட்டு நாங்க இளைப்பாறணும்னு எத்தனை பேர் கற்றுக்கொண்டீங்க? ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கற்றுக்கொள்றது மட்டும் போதாது, என்ன செய்யணும்? நம்ம ப்ராக்டிஸும் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஓகே, இப்போ இன்றைக்கு நாம் எதை குறித்து பார்க்க போகிறோம் என்று சொன்னால், அகெயின் செய்ய தவறுகிற ஒரு காரியம். என்ன செய்ய தவறுகிறோம் அப்படின்னா, நம்முடைய அழைப்பை கனம் பண்ணி, அழைப்பை அங்கீகரித்து அதை காத்து அதுல நடை போட தவறுதல் மரணத்துக்கு ஏதுவான ஒரு பாவமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஸோ இன்றைக்கு நாம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல நம்ம ஆரம்பிக்க போகிறோம். Numbers chapter 18 verse 7.
ஆகையால் நீயும் உன்னோடே கூட உன் குமாரரும் பலிபீடத்துக்கும் திரைக்கு உட்புறத்துக்கும் அடுத்த எல்லாவற்றையும் செய்யும் பொருட்டு உங்கள் ஆசாரிய ஊழியத்தை காத்து சேவிக்க கடவீர்கள்.
ம் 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 ஓகே.
உங்கள் ஆசாரிய ஊழியத்தை உங்களுக்கு தத்தமாக அருளினேன்.
வாசிக்க.
அதை செய்யும்படி சேருகிற அந்நியன் கொலை செய்யப்பட கடவன் என்றார்.
ஓகே, இங்க என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆரோனுக்கும் அவனுடைய குடும்பத்தாருக்கும், that is அவனுடைய குமாரருக்கும் தேவன் ஒரு அழைப்பை கொடுத்தார்.
குமாரர்.
அவங்களுடைய அழைப்பு என்ன? அந்த ஆசாரிய ஊழியம். லேவியின் கோத்திரத்துக்குள்ள ஆரோனுடைய குடும்பத்தை மட்டும் ஆண்டவர் என்ன செய்தாராம்? ஆசாரிய ஊழியத்துக்கு அழைத்தாராம். லேவியருக்கும் ஆசாரியருக்கும் வித்தியாசம் இருக்கு. லேவியர் வந்து ஆலயத்துல வெளிப்புறத்துக்கு மட்டும்தான் வர முடியும், வெளிப்புறத்துல மட்டும்தான் அவங்க ஊழியம் செய்ய முடியும். But the most holy thing place அல்லது மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் இருந்த ஊழியம் வந்து ஆரோனுக்கும் அவனுடைய குமாரருக்கும் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். So it was a unique calling. இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அதை உனக்கு தத்தமாக நான் கொடுத்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? It's a gift. தத்தம் என்று தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஈவாக கொடுத்தேன், ஒரு பரிசாக நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவா சொல்றதை பார்க்கிறோம். நீ சம்பாதிக்கல, நீ ஏதோ ஒரு நல்லதை செய். பொதுவா பிரீச்சர்ஸ் ஆகிய நாங்களே சொல்லுவோம், லேவி கோத்திரத்தை ஆண்டவர் ஏன் தெரிந்து கொண்டார்னா, அந்த பொற்கன்று குட்டியோடைய விஷயத்துல என்ன ஆச்சா, மோசே நின்று கொண்டு கேட்கிறார், யார் கர்த்தருடைய பட்சத்துல இருக்கிறீர்கள்? உடனே யார் ஓடி வந்தா? லேவி மட்டும்தான் ஓடி வந்தாங்களா? லேவி மட்டும்தான் வந்தாங்களா? லேவி கோத்திரத்தார் மட்டும்தான் வந்தாங்களா? லேவி சிமியோன் ரெண்டு பேருமே இருந்தாங்க அதுல. That is the case. அவங்களும் வந்து என்ன செய்யணும்? ஆசாரிய ஊழியத்துல பங்கு பெற்றிருக்கணும். It is not because of what we do. நாம் செய்கிற காரியத்தினாலே அல்ல. தேவன் என்ன செய்றாரு? என்ன செய்றாரு? லேவியும் சிமியோனும் பார்த்தோம்னா, தவறு நடந்தப்போ, அவங்க தங்கச்சிக்கு ஒரு தவறு நடந்தப்போ என்ன செஞ்சாங்க? ஓடி போய் வைராக்கியமா அந்த தவறை நடப்பித்தவர்கள் எல்லாம் கொலை செய்தாங்க. அகைன் லேவி பார்த்தீங்கன்னா பொற்கன்று குட்டியுடைய விஷயத்துல ஓடி வந்து என்ன பண்றாங்க? தேவன் பட்சத்துல நிக்கிறாங்க. நம்ம நினைக்கிறோம் அவங்க செய்த காரியத்தினாலதான் அவங்களுக்கு வந்து அந்த ஆசாரியத்துவம் கிடைச்சது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ செய்த காரியம் அல்ல, நான் தத்தமாக அல்லது அன்பளிப்பாக ஈவாக ஃப்ரீ கிஃப்டா நான் என்ன செஞ்சிருக்கேன், உனக்கு அந்த ஆசாரிய ஊழியத்தை நான் கொடுத்திருக்கிறேன் ஆண்டவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அடுத்து 4 காரியங்கள் நான் ஏற்கனவே பல முறை சபையில பிரசங்கம் பண்ணிட்டேன். ஸோ இன்னைக்கு நினைவுபடுத்த மட்டும்தான் போறேன். அதுக்கப்புறம் எப்படி இது மரணத்துக்கு ஏதுவான பாவமா மாறுதுன்னு சொல்ல போறேன். முதலாவது காரியம் ஆவிக்குரிய பலிகள். நம்ம தேவனுக்கு ஆசாரியர்கள் என்ன செய்வாங்க? பலிகளை செலுத்துவார்கள், தேவனை ஆராதிப்பார்கள். இது ரெண்டும் தான் அவங்களுடைய ஊழியம். பலி செலுத்துறது. என்ன பலிகள்? முதலாவது பலி வாசிக்கலாம், எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு.
ம் ஆ ஆ ஆ ஓகே, என்ன சொல்லுது வசனம்? மாம்சத்தில் இருந்த நாட்களில் மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி விண்ணப்பம் செய்து பலத்த சத்தத்தோடு கண்ணீரோடு. நான் சொல்லியிருக்கேன், மரணத்திலிருந்து தப்புவிக்கிறவர் பார்த்து என்ன கேட்டிருக்கணும்? அவரு என்ன மரணத்திலிருந்து தப்புவீங்கன்னு சொல்லியிருக்கணும். ஆனா இயேசு கிறிஸ்து சொல்லல. கரெக்டா சொல்லியிருந்தாருன்னா என்ன இருந்திருக்கும்? இங்க சொல்ற வசனத்தின்படி தன் பயபக்தி நிமித்தமாய் கேட்கப்பட்டுனா இயேசு மரித்தே இருக்க மாட்டார். அப்ப இயேசு என்ன மரணத்திலிருந்து விடுவீங்கன்னு கேட்கல. யார மரணத்திலிருந்து விடுவிக்க கேட்டாரு?
நம்ம தான்.
உங்களையும் என்னையும் மரணத்திலிருந்து விடுவிக்கும்படியாக பிதாவின் இடத்தில் வேண்டிக் கொண்டார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுதான் ஏசாயா 53 சொல்லப்பட்டிருக்குது. வாசிக்க வேணாம், ஆனா வசனம் சொல்லுது, அக்கிரமக்காரருக்காக அவர் வேண்டுதல் செய்தது நிமித்தமாக அநேகரை அவருக்கு பங்காக நான் கொடுப்பேன். யாருங்க அந்த அக்கிரமக்காரரு?
யாருங்க? பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, நான் தான். நீங்க தான் சொல்ல வைப்பேன்னு நினைச்சீங்க, இல்ல, அவங்கள பார்த்து சொல்லுங்க, நான் தான் அந்த அக்கிரமக்காரன், அக்கிரமக்காரி நான் தான். எனக்காக சிலுவையில கிறிஸ்து வேண்டுதல் செய்தபடினால் தான் இன்றைக்கு நான் சியோன் விசுவாச தேவாலயத்துல உட்கார்ந்து கரங்களை தட்டி ஆர்ப்பரித்து கர்த்தரை துதிக்கிறவனாய் துதிக்கிறவனாய் மாறி இருக்கிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்து சிலுவையில செய்த விண்ணப்பம் எனக்காக, ரைட்? சரி, இப்ப அவர் செஞ்ச ஆசாரிய ஊழியம் தான் ஏன் ஆசாரிய ஊழியத்துக்கு அடிப்படையா இருக்கணும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? மற்றவர்களுக்காக விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும், பலத்த சத்தத்தும் கண்ணீரோடும் நாக்கா ரெண்டையும் சேர்த்தாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சில நேரத்துல உள்ளத்துல கண்ணீர். சிலர் இன்னைக்கு எப்படி அப்படி ஜெபம் பண்றது அப்படின்னு கேட்குறீங்களா? Make it a practice. சிலர் முகத்தை பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியும் இவங்க இத்தனை நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இவங்களுக்கு இந்த காரியம் வாய்க்காம இருக்குது, அல்லது இவங்களுக்குள்ள இந்த வியாதி இருக்கு, அல்லது இவங்க வாழ்க்கையில இந்த போராட்டம் இருக்கு, அல்லது இவங்களுடைய பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்க. பார்க்குறீங்களா? என்ன பண்ணுங்க? பார்க்கும் போதெல்லாம் அப்பா இரங்கும், அப்பா இரங்கும், இவங்களுக்கு இரக்கம் செய்ய மாட்டீரா, இவர்களை நீங்க வந்து விடுவிக்க மாட்டீங்களா அப்படின்னு உங்க உள்ளத்துல ஒரு உருக்கம் வந்து நீங்க உள்ளத்துல அழுது நீங்க அவங்களுக்காக ஜெபம் பண்றீங்க பாத்தீங்களா? ஒரு வார்த்தை போதுங்க. நம்மெல்லாம் இந்த ஜெபம்னா உட்கார்ந்து முழங்கால் போட்டு 100 மணி நேரம் ஜெபம் பண்ணாதான் ஜெபம்னு நினைக்கிறோம். Every breath is a prayer. அந்த உள்ளான மனுஷன்ல நீங்க வந்து யோசித்து அப்பான்னு பெருமூச்சு விடுறீங்க பாருங்க, அது ஒரு ஜெபம். ஹல்லேலூயா. சொல்லுங்க, இது கஷ்டமானதா? இல்ல. ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் உங்க அழைப்பு. நீங்க மற்றவர்களை பாக்குறீங்க, அவங்க படுற கஷ்டத்தை பாக்குறீங்க, பார்த்துட்டு எனக்கு என்னன்னு போனீங்கன்னா உங்க அழைப்பை நிறைவேற்ற தவறுகிறீர்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? பார்க்கும் போதெல்லாம் கேளுங்க. Keep knocking at the doors of heaven. உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் அன்னைக்கு சிலுவையில வேண்டுதல் செய்யலைன்னா நம்ம இங்கே உட்கார்ந்து இருந்திருக்க மாட்டோங்க. நம்ம எவ்வளவு அதிகமாய் அதை திரும்ப நாம் அவருக்காக செய்ய வேண்டும் என்றால் நம்ம பார்க்கிற மற்றவர்களுக்காக நம்ம விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஏறெடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. பார்க்கிறீங்களா? அவங்களுக்காக பரிதாபப்பட்ட ஆண்டவரே இப்படியெல்லாம் இருக்கிறாங்க, அப்பா அவங்களுக்கு இறங்குங்கப்பா, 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 நன்மை செய்யுங்கப்பா, உங்க தயவை அவங்க வாழ்க்கையில ஊற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. உங்க ஆசாரிய ஊழியத்தை நீங்க நிறைவேற்றுகிறவர்களா இருப்பீர்கள். ஹல்லேலூயா. சரி, ரெண்டாவது காரியம் அடுத்தது என்ன சொல்றார்? எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 24-25. Hebrews 7:24-25.
இவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடியினாலே மாறி போகாத ஆசாரியத்துவம் உள்ளவராயிருக்கிறார்.
ஆ ஆ
மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார்.
ஆ ஆ ஓகே, இப்போ இங்க சொல்லுது அவர் அவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படியாக. தமிழ்ல வேண்டுதல்னா திரும்ப அகைன் அதே வார்த்தைக்கு போயிருச்சு. ஆனா இங்க மூல பாஷையிலும் சரி ஆங்கிலத்திலையும் சரி வெறும் வேண்டுதல் அல்ல, விண்ணப்பம் அல்ல. இங்க சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை பரிந்து மன்றாடுதலின் ஜெபம், இன்டர்செஷன். இன்டர்செஷன்னா என்னன்னு சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு. நம்மெல்லாம் பரிந்து மன்றாடுதல் எப்படி செய்வோம்? ஆண்டவரே படுபாவி பய ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை பண்ணிட்டு வந்துட்டான் ஆண்டவரே, இவனை மன்னிங்க, போனா போது ஒரு 2 தட்டு தட்டி கொஞ்சம் உருட்டி எடுத்து உருக்கி எடுத்து மன்னிச்சிருங்க ஆண்டவரே. இதான் நம்ம செய்யற ஜெபம். அது இல்லை பரிந்து மன்றாடுதலின் ஜெபம். தானியேல் செஞ்சாரு பாருங்க, என்ன சொல்றாரு? ஆண்டவரே நாங்கள் பாவம் செய்தோம். பாவம் அவர் செய்யவே இல்லை, ரைட்? ராஜாவினுடைய பந்தியில இருந்த அந்த மாம்சத்தை புசிச்சா ரத்தத்தோட அவன் புசிப்பான், நான் புசிச்சு எங்கேயோ என் மேல குற்றம் சுமந்துட்டா என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு மரக்கறிகளை புசிக்க ஒப்பு கொடுத்தவர் தானியேல். அவ்வளவு பெரிய சிலையை செஞ்சு அதை வணங்க சொல்லும் பொழுது நிச்சயமா தானியேலும் வணங்கி இருக்க மாட்டாரு. நமக்கு தெரிஞ்சது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ. இவர் எங்க இருந்தாருன்னு தெரியல அந்த நேரத்துல. நிச்சயமா தானியேலும் கீழே உளுந்து வணங்கி இருக்க மாட்டாரு. 3 முறை ஜன்னலை திறந்து வச்சு ஜெபம் பண்ணும்போது கட்டளை இருக்கு. என்ன கட்டளை இருக்கு? வேற எதை வணங்குனாலும், ராஜாவை தவிர வேற எது வணங்குனாலும் சிறைச்சாலையில தூக்கி போடப்படுவார்கள் என்று சொல்லும்போது ஜன்னலை திறந்து வச்சுட்டு எல்லாரும் பார்க்க 3 நேரம் செய்தது போலவே செய்தாரு. எதனால? தன்னை பரிசுத்தவானாய் தேவன் கொடுத்திருக்கிற அழைப்புல நிக்கணுன்றதுக்காக செஞ்சார். ஆனா என்ன, what was the outcome? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு
சிங்கக்கெபியில போடப்பட்டார்.
அங்க போய் முட்டி போட்டு ஜெபம் பண்றாரு. பிதாவே நாங்கள் பாவம் செய்தோம். நீ ஐயா பாவம் செஞ்ச, நீ செய்யவே இல்லையா, உன்கிட்ட என்ன குற்றம் கண்டுபிடிக்கிறதுன்னு ஆண்டவரே கேட்டிருப்பாரு. ஆனா அவர் சொல்றாரு, நாங்கள் பாவம் செய்தோம். யார் அந்த நாங்கள்? என் முற்பிதாக்கள், என் தாத்தா, என் தாத்தாவோட அப்பா, என் தாத்தாவோட தாத்தா, தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா செஞ்ச பாவம் தான் இன்னைக்கு வரைக்கும் எங்களை அடிமைத்தனத்துல வச்சிருக்கு. ஆண்டவரே எங்களை மன்னியும். ஹல்லேலூயா. அந்த நபருடைய ஷூஸ்ல நின்னு அவங்களுக்காக நீங்களே தப்பு செஞ்சது போல கண்ணீர் விட்டு தேவனிடத்தில் அவர்கள் பாவத்திற்காக பரிந்து பேசுவதுதான் பரிந்து மன்றாடுதலின் ஜெபம். ரைட்? புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த பரிந்து மன்றாடுதலின் ஜெபம் நம்ம செய்யணும். ரைட். அடுத்தது எபிரேயர் 13:15, ஹீப்ரூஸ் 13:15, ஆசாரிய ஊழியத்தின் இன்னொரு பகுதி.
ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம்.
ஓகே, ஸ்தோத்திர பலிக்கும் ஸ்தோத்திர காணிக்கைக்கும் வித்தியாசம் பல முறை சொல்லிட்டேன். நீங்க சொல்லுங்க. இப்ப எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு பிரசங்கம் அந்த பக்கம் வந்துருச்சு. இப்ப நீங்க சொல்லுங்க எனக்கு, ஸ்தோத்திர காணிக்கைன்னா என்ன?
ஸ்தோத்திர காணிக்கைன்னா என்ன? எனக்கு எல்லாம் ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு, நன்றியோடு கூட வந்து நான் அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்றேன். அதுதான் ஸ்தோத்திரத்தின் காணிக்கைகள், துதியின் காணிக்கைகள். ஆனா துதியின் பலி என்பது என்ன? ஒண்ணுமே நடக்கல, என் சிச்சுவேஷன்ல எதுவுமே கிடையாது, ஆனாலும் நான் என்ன பண்றேன்? நான் வந்து கர்த்தரை துதிக்கிறேன். அதுதான் துதியின் பலி. ஓகே, வலி இல்லாமல் பலி இல்லை. உள்ள வலிக்குது, இன்னும் நான் நினைக்கிற காரியம் நடக்கல, இன்னும் நான் விரும்புகிறது எனக்கு வாய்க்கல, இன்னும் சரியாக வேண்டியது சரியாகல, இருந்தாலும் நான் ஆண்டவருடைய சமூகத்துல வந்து எல்லாம் நடந்த மாதிரி நான் கையை உயர்த்தி அல்லேலூயா நான் ஆர்ப்பரித்து நான் கர்த்தரை துதிக்கிறேன். அதான் துதியின். யோசபாத் எப்போங்க துதிக்கிற சேனையை எழுப்பினாரு? யுத்தத்துக்கு பின்பா முன்பா? யுத்தம் நடந்து வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் துதிக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை எழுப்பினாரா, அல்லது யுத்தம் துவங்கும் முன்னேயே துதிக்கிற கூட்டத்தை ஏற்படுத்தினாரா? யுத்தத்துக்குள்ள போறதே முன்னாடி கிட்டார் அடிச்சு கிண்ணறத்தை வாசிச்சு மோளத்தை தட்டிட்டு தம்புருவோடு கூட போறவங்க முன்னாடி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு பாடிக்கிட்டு போறான். சேனை பின்னாடி வருது. என்ன நடந்தது? ஒரு ஆயுதம் தூக்கப்படல, அங்க வெற்றி உண்டானது. ஹல்லேலூயா. பலத்த வெற்றி. 3 நாள் கொள்ளையடிச்சாங்களாம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
புரிந்து கொண்டவர்கள் பாக்கியவான்கள்.
அல்லேலூயா.
மௌனம் சாதிக்கிறவர்களுக்கு ஒண்ணும் நடக்காது.
அல்லேலூயா.
ஆமேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கும் நடக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
துதிக்கும் பொழுது எனக்கு ஒண்ணு இல்லாம நான் துதிக்கும் போது இல்லாதவைகளும் இருக்கிறவைகளை போல எனக்கு உண்டாகும். ஹல்லேலூயா. என் தேவன் அப்படிப்பட்ட தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. வாசிக்கலாம். லேவியராகமத்தின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள்.
பின்பு ஆரோனின் குமாரராகிய நாதாபும் அபியூவும் தன் தன் தூப கலசத்தை எடுத்து அவைகளில் அக்கினியையும் அதன் மேல் தூப வர்க்கத்தையும் போட்டு கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினியை அவருடைய சந்நிதியில் கொண்டு வந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு அவர்களை பட்சித்தது.
ஆ.
அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் செத்தார்கள்.
என்னாச்சு? இவங்க அழைக்கப்படலையா?
அழைக்கப்பட்டாங்க. ஆனா
அழைக்கப்பட்டாங்களா? அழைக்கப்படலையா? அழைக்கப்பட்டாங்க.
அழைக்கப்பட்டாங்க.
கரெக்டா? ஆரோனும் அவன் குமாரரும், நாதாபும் அபியும் யாரு?
குமாரரும் குமாரர்
ஆரோனுடைய குமாரர். ஆரோனுக்கு 4 குமாரர், நாதாப், அபியூ, எலியேசர், இத்தாமார்.
இத்தாமார்.
4 குமாரர்கள். இதுல 2 பேர் நாதாபும் அபியும் என்ன பண்ணிட்டாங்க? வேற அக்கினியை கொண்டாந்துட்டாங்க.
தேவன் சொல்லாததை கொண்டு வந்து அங்க கொண்டாந்ததுனால என்ன பண்ணிட்டார் ஆண்டவர்? ஒரே அடி அடிச்சிட்டாரு, செத்துட்டாங்க. நல்லா கவனிங்க, அழைப்புல நம்ம நடக்கும்போது நாம் தேவன் சொல்லுகிறதை செய்யாமல் போனால், அல்லது சொன்னதுக்கு மிஞ்சி செஞ்சோன்னாலும் ஆவிக்குரிய மரணம் நிச்சயமா வரும். எப்படி வரும்? இது ஆரோனுக்கும் அவனுக்கும் தானே சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க தயவு செய்து. பழைய ஏற்பாட்டுல மாம்சத்துக்கு அடுத்த உடன்படிக்கைக்கே ஆண்டவர் இவ்வளவு வைராக்கியம் பாராட்டுவாரானால், அன்னைக்கு இன்னொரு வசனம் வாசிங்களேன். மோசே என்ன சொல்றாரு பாருங்க அந்த ஆரோன்ட்ட. இப்படி நடந்த உடனே லேவியராகமம் 10ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
நீங்கள் சாகாதபடிக்கு ஆசரிப்பு கூடார வாசலிலிருந்து புறப்படாதிருங்கள், கர்த்தருடைய அபிஷேக தைலம் உங்கள் மேல் இருக்கிறதே என்றான். அவர்கள் மோசேயினுடைய வார்த்தையின்படியே செய்தார்கள்.
ஏன் அப்படி சொல்றாரு? இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு மரணம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? வஸ்திரங்களை கிழித்து தலையின் மேல் சாம்பலை போட்டுக்கொண்டு புலம்பி அழுவாங்க. ஆனா ஆண்டவர் ஆரோனை பார்த்து என்ன சொல்றாரு? ஆரோனே வெளியில போயிடாத, வஸ்திரத்தை கிழிச்சிடாத. காரணம் என்ன? அபிஷேக தைலம் உன் தலையின் மேல் இருக்கிறது. உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வஸ்திரம் ஆசாரிய வஸ்திரம், அது உன்னுடைய அழைப்பை குறிக்கிற வஸ்திரம், அதை கிழிச்சிடாத. ஹalleluya. 2 Peter chapter 1 verses 10 and 11.
ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள்.
ஆ ம் ஆ
இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை.
ஆ
இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நித்திய ராஜ்யத்துக்கு உட்படும் பிரவேசம் உங்களுக்கு பரிபூர்ணமாய் அளிக்கப்படும்.
ஆ ஆ. இடறி விழுந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை இல்லையா? இடறி விழாமல் நீங்க உங்க அழைப்பை தெரிந்து கொள்ளுதலை உறுதி ஆக்கும்படி ஜாக்கிரதையாய் இருந்தால் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவுடைய நித்திய ராஜ்யத்திற்குள் உட்படும் பிரவேசம் உங்களுக்கு. அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க அதை? மத்தேயு 7:21 இருந்தவங்க அழைப்பு பெற்றவங்களா? மத்தேயு 7:21 சொன்ன உடனே லைட் அடிச்சிருக்கணும் உங்களுக்கு. என்ன இருக்காங்க? பிதாவே பிதாவே உம்முடைய நாமத்தினால அற்புதங்களை செய்தோம் அல்லவா, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உம்முடைய நாமத்தினால தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா. இப்ப சொல்லுங்க, அழைப்பை பெற்றவர்களா இல்லையா? அழைப்பு இல்லாம இதெல்லாம் செய்ய முடியுமா? முடியாது. ரட்சிக்கப்படாதவன் ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் பிசாசு துரத்த மாட்டான், விளங்குதா? ஆவியின் அபிஷேகம் இல்லாதவன் தீர்க்க தரிசனம் உரைக்க மாட்டான். எல்லாம் பெற்றிருந்தாங்க, அழைப்பை பெற்றிருந்தாங்க, அபிஷேகத்தை பெற்றிருந்தாங்க. ஆனால் அவர்கள் செய்ததை தேவன் என்ன சொல்றாரு? அக்கிரம செய்கைக்காரன் என்னை விட்டு அகன்று போ, ஓடி போயிருன்றாரு. நிக்காத என் பக்கத்துல. என்ன ஆண்டவரே, உங்க ஊழியத்தை தானே செஞ்சாங்க, உங்களுக்கு பிரியமானதை தான் செஞ்சாங்க. பிரியமானதை செய்யல, தங்களுக்கு பிரியமானதை செஞ்சாங்க, அதனாலதான் ஓடி போன்றாரு. எத்தனை பேருக்கு விளங்குச்சு நான் சொல்ற காரியம்? புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம அழைப்பை உறுதிப்படுத்த நம்ம ஜாக்கிரதையா இருந்து அதுல நிலை நின்றால் தான் அந்த பரலோக ராஜ்யத்திற்குள் பரிபூர்ண பிரவேசம் நமக்கு கிடைக்கும். ஆவிக்குரிய மரணம் வந்துருச்சுன்னா உன் ஆத்துமா வாழுகிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருன்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஆத்துமாவில ஆவிக்குரிய மரணம் வந்துட்டா வாழ்க்கையில சரீரப்பிரகாரமா வியாதி, பலவீனம், போராட்டம், மரணம் எல்லாம் வரும். அல்லேலூயா. அந்த ஆரோனுடைய வஸ்திரம் சொன்னேன் பாருங்க, அதுல ஒரே ஒரு இன்ட்ரெஸ்டிங் காரியம் வாசிங்களேன். எண்ணாகமம் 20:28.
அங்கே ஆரோன் உடுத்தியிருந்த வஸ்திரங்களை மோசே கழற்றி அவைகளை அவன் குமாரனாகிய எலெயாசாருக்கு உடுத்தினான்.
ஆ
அப்பொழுது ஆரோன் அங்கே மலையின் உச்சியிலே மரித்தான்.
ஆ
பின்பு மோசேயும் எலெயாசாரும் மலையிலிருந்து இறங்கினார்கள்.
ஓகே. ஏங்க இதெல்லாம் செய்யணும்? ஏன் ஆரோனை டப்புன்னு அந்த அந்த பாளையத்திலிருந்து ஆண்டவர் தூக்கிடக்கூடாதா? மரணம் மறிக்க போறாரு, எல்லாருக்கும் தெரியதான் போகுது இல்லையா? அவர் ஒன்றும் மறைச்சி வைக்கல. நீங்க அந்த பகுதியில் வாசிட்டு போனீங்கன்னா மோசே, ஆரோன், எலியேசர் மூணு பேரும் மேலே போனாங்க. கீழே வரும்போது மோசேயும் எலியேசரும் மட்டும் வந்தாங்கன்ன உடனே இஸ்ரவேல் ஜனங்கள் ஆரோன் மரித்து போனார்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லாரும் அவருக்காக துக்கம் கொண்டாடினாங்க. துக்கம் கொண்டாட்டி அதுக்கப்புறம் அங்கிருந்து எந்திரிச்சு போனாங்கன்னு தான் வசனம் சொல்லுது. கரெக்டா? அதை ஏன் கேம்ப்லேயே செய்யக்கூடாது? நல்லா கவனிங்க. இங்க அந்த மலைக்குள் ஏறி போனார்கள்னு சொல்லும்போது, மலையின் மேல் ஏறி போனார்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் மோசேயோட எங்க சந்திக்கிறாரு? அப்போ வந்து எப்பவுமே ஆண்டவர் எங்க இறங்கி வருவாரு? மலையின் மேலதான். இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த மறுரூப அனுபவமும் எங்க நடந்தது? புரியுதா? ஏன்னா பாளையத்தின் நடுவுல ஆண்டவர் தம்முடைய மகிமையின் பிரசன்னத்தோட இறங்கி வந்தார்னா ஒருத்தனும் நிக்க மாட்டான். க்ளோஸ். ஆவியானவர் ஊற்றப்படாத காலம். இன்னைக்கு அவர் அப்படி இறங்கி வந்தார்னா நம்ம அழிக்கப்பட மாட்டோம். ஏன்னா நமக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். கிறிஸ்துவனுடைய கிருபையின் நிழல் நம்ம மேல இருக்கு. ஆனா அன்னைக்கு அது இல்லாத பட்சத்துல என்ன செய்யறாரு? மலையின் மேல் தான் தேவன் இறங்கி வர்றார். நல்லா கவனிங்க, இதை ரொம்ப நீங்க கேர்ஃபுல்லா பார்க்கணும். அங்க அந்த வஸ்திரங்களை ஆரோன் உடுத்தி இருக்கும் வரைக்கும் ஆரோனுக்கு மரணம் கூட வர முடியாது. அல்லேலூயா. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால்தான் மோசே சொல்றாரு, வஸ்திரத்தை கிழிச்சிடாத, வஸ்திரத்தை கிழிச்சிடாத. ரொம்ப முக்கியமான வஸ்திரம். என்ன வஸ்திரம்? தேவன் உனக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆசாரிய ஊழியம் அழைப்பின் வஸ்திரம். கிழிச்சிடாத.
மலையின் மேல கூட்டிட்டு போறாரு. இவர்கிட்ட இருந்து கழட்டி குமாரனாகிய எலியேசருக்கு தேவனே மாற்றி கொடுக்கிறார். நல்லா கவனிங்க, ஆசாரிய ஊழியம் நீங்களும் நானும் அழைக்கப்பட்ட அழைப்பு எந்த மனுஷனாலும் வரல, எந்த மனுஷியும் நமக்கு அந்த அழைப்பை கொடுக்கல, எந்த படிப்பும் பட்டமும் பதவியும் அந்த அழைப்பை நமக்கு கொடுக்கல, எந்த பணமும் அதை நமக்கு கொடுக்கவில்லை. தேவனுடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்த அந்த அழைப்பு விலையேற பெற்ற அழைப்பு. ஆண்டவரை தவிர வேற யாரும் அதை கொடுக்கவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. ஹல்லேலூயா. உங்களை அழைத்திருக்கிற அழைப்பு மிக மிக முக்கியமானது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அழைப்பினுடைய பாதி பகுதியை தான் சொல்லியிருக்கேன். என்ன பகுதியை பார்த்துருக்கோம்? ஆசாரிய ஊழியம். அடுத்த வாரம் அடுத்த பகுதியை சொல்லிட்டு இந்த வருஷத்தோட இந்த செய்தி முடிவுக்கு வரப்போது. ஆண்டவர் புது வருஷத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துறாரு. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் எத்தனை பேரோட பேசி கொண்டிருக்கிறார்? ஓகே, நீங்க அழைக்கப்பட்ட, நீங்க சாதாரணமானவர்கள் இல்லைங்க. தயவு செய்து நான் விசுவாசி, நான் சியோன் விசுவாச தேவாலயத்தினுடைய சாதாரண விசுவாசின்னு யாரும் சொல்லாதீங்க. நீங்க சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் அசாதாரணமானவர்கள். நீங்கள் அசாதாரணமானவைகளை செய்வதற்கு அழைக்கப்பட்டவர்கள். நீங்கள் கிறிஸ்துவின் அபிஷேகத்தினால நிரப்பப்பட்டு அவருக்கு ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. ஆசாரிய ஊழியத்தினுடைய ரொம்ப முக்கியமான பகுதி ஆராதனை செய்வது. அந்த ஆராதனை செய்வதை மறந்துடாதீங்க. அடுத்த 4 பலிகள் நான் சொன்னேன். அவர் மற்றவர்களுக்காக விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஏறெடுக்கிறது, பரிந்து பேசுவது, இதெல்லாம் இல்லாம போய் கொண்டிருக்கிறதுங்க. இன்னைக்கு இன்டர்செசரி பிரேயர், இன்டர்செசரி பிரேயர்னு சொல்லிட்டு அதனுடைய சாராம்சத்தையே புரிஞ்சுக்காம நிறைய பேர் இன்டர்செஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க, மற்றவர்களுக்காக விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஏறெடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. முட்டி போட்டு தான், நான் முழங்கால் போட்டு தான் நான் ஜெபம் பண்ணேன்னா ஆண்டவர் கேட்பாருன்னு நினைக்காதீங்க. நீங்க போற போக்குல ஒருத்தரை பாக்குறீங்க. நிறைய பேர், நான் இந்த ஃபேஸ்புக்கை திறந்தேன்னா பார்ப்பேன், சிலர் பார்ப்பேன், எனக்கு ஒரு பாரம் வரும். எத்தனை நாட்களாக இவங்க வாழ்க்கையில் இந்த நன்மை நடக்காமல் இருக்குது, இது நடந்து இன்னும் ப்ரோக்ரஸ் ஆகாமல் இருக்கிறாங்களே, ஆண்டவரே உங்களுக்கு இறங்குங்கப்பா. யாருன்னே தெரியாது அவங்கள, அல்லது தெரிஞ்சவங்களா இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தை அவங்க போடுறாங்க, ஜெபம் பண்ணுங்க. You can pray for so many people. நான் சொல்கிறேன் உங்களை, நீங்கள் ஜெபிக்கிற ஒரு ஜெபமாகிலும் வீணாய் போவது இல்லை. அது ஒவ்வொன்றும் விதையாய் தேவனுடைய சமூகத்துல விதைக்கப்படும் விதையாய் என்றைக்கோ ஒரு நாள் அதனுடைய பலன் கிடைக்கத்தான் போகுது. ஹல்லேலூயா.